ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தௌசண்ட் நைனில் பிக்கப் பண்ண போகிறேன். அதாவது மவுண்ட் ரோட்டில் பிக்கப் பண்ணிவிட்டு ராயப்பேட்டில் பிக்கப் பண்ணிட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா திருத்தணி போக போகிறேன். இன்றைக்கி என்ன வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிலோமீட்டர் என்ன ஓடுது நம்ம பார்க்கலாம் வாங்க. கிலோமீட்டர் பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி எட்டு எழுநூற்றி இருபது கிலோமீட்டர். டைமிங் பார்த்தா ரெண்டு முப்பத்தஞ்சு, மூணு மணிக்கெல்லாம் பிக்கப் பண்ணோம். நான் மேலே பார்த்து ஜீரோ பண்ணி வச்சுக்கிறேன் கிலோமீட்டர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு செக் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ வருமானம் வருதுன்னு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு, எவ்வளோ வருமானம் வருது, இன்றைக்கி எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுறேன், எவ்வளோ லிட்டர் டீசல் போடுறேன்னு சொல்லிட்டு இது கணக்கு நம்ம பார்ப்போம். இது ஃபாஸ்டாகில் தான் நான் வண்டி ஓட்டுறேன். இந்த ஃபாஸ்டாகில் எவ்வளோ வருமானம் வருதுன்ட்டு நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டினியூ பண்ணலாம். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தி ஆறாவது. நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தாறு கிலோமீட்டர் ஓடிக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் பன்னெண்டு நாற்பத்தொம்பது முடிச்சிருக்கிறோம். காலைல மூன்றரை மணிக்கு வண்டி எடுத்தோம். பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தோரு ரூபா அமௌண்ட் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம ஓட்டிருக்கிறோம். இன்றைக்கி இல்லை இன்னும் ஓட்டணும், பார்க்கலாம் டியூட்டி கிடையாதான்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends. ஒரே kachori தானே, இன்னொரு கூட இன்னொரு kachori பிளேட் இருக்கும்.
ஒரு பேல்பூரி, ஒரு சமோசா சென்னா பார்சல், ரெண்டு kachori, எல்லாமே பார்சல்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் அங்கே வெயிட் பண்ணிருந்தேன் ராயப்பேட்டையில். அந்த ட்ராப் முடிச்சுட்டு இப்போ அடுத்த ட்ராப் எனக்கு வந்திருக்கு நாலு ஹவர். எங்கே பார்த்தீங்கன்னா அசோக் நகர். நான் அசோக் நகர் வந்துட்டேன். இதுதான் அசோக் நகர், பார்த்துங்க நான் காட்டுறேன். இதுதான் அசோக் நகர். இங்கே தான் நான் பிக்கப் பண்ணி நாலு ஹவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் ஓட்ட முடியும். இப்போ நாலு ஹவர் நான் ஓட்டி முடிச்சுட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு காட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டியூட்டி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாலு ஹவருக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டியூட்டி முடிச்சுட்டேன் சேதாப்பட்டில் முடிச்சுட்டு இப்போ பார்த்தேன் டீசல் போட கிளம்பிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீசல் எவ்வளோ பிடிக்கும் பார்க்கலாம். போ, நிறுத்து நிறுத்து.
ரெண்டு பரோட்டா ஆம்லெட் சாப்பிடவா?
ஆமாம், சாப்பிட்டேன்.
ரெண்டு பரோட்டா.